நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் குரலை ஒடுக்கும் முயற்சி இனிமேல் எடுபடாது என்று தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சார், இப்போ நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, 18வது நாடாளுமன்றம் கூட இருக்கிறது. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கும் புதுசாக இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்ப்போம் அப்படின்றதெல்லாம்.
புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் நான். நாடாளுமன்றத்தில் என்னென்னலாம் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம், எதிர்க்கட்சிகளை ஒடுக்கும் குரலாக அவர்களுடைய குரல் ஒலிக்கும் நிச்சயம் அது இந்த முறை நடைபெறாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. காரணம், கிட்டத்தட்ட அவர்களுக்கு இணையாக எதிர்க்கட்சி இந்தியா கூட்டணியை சேர்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர் நாங்களும் சரிய சமபலத்தோடு இருக்கின்றோம். எதுவாக இருந்தாலும் தான் தோன்றித்தனமாக கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட மாதிரி இந்த முறை இந்த கடந்த வருகின்ற கூட்டத்தொடரிலிருந்து 5 ஆண்டு காலத்திற்கு சாதாரணமாக எந்த ஒரு மசோதாவும் நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாங்கள் அனைவரும் சாதாரண முறையில் விட்டுத்தர மாட்டோம். சரியான முறையில் உண்மையான விவாதத்திற்கு பின்புதான் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் நிறைவேற்றப்படும். அதற்கு நாங்கள் இந்தியா கூட்டணியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எங்கள் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தளபதி அவருடைய உண்மை பிரதிநிதிகளாக இங்கே வந்திருக்கின்ற நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்த குரலாக நாடாளுமன்றத்தில் ஒரு